அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் சனி பயிற்சியின் காரணமாக தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மேசராசிக்காரர்களுக்கு திருக்கணிதத்தின்படி ஏழரை சனி துவங்கினாலும் முழுமையாக ஏழரை சனி துவங்காத இந்த தருணத்தில் ஏழரை சனியால் ஆரம்ப காலகட்டத்தில் பெரிய அளவுல சிரமம் இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சனி பகவான். ஏனென்றால் சனி மிகவும் வலுவாக மேசராசிக்காரர்களுக்கு திருக்கணிதத்தின்படி விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் நுழைந்தாலும் குருவின் ஆட்சி வீட்டிற்குள் தனது பார்வையில் சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார். நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் அதிரடியான மாற்றங்களை மனித வாழ்வுல ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் மிக பொறுமையாகவும் நிதானமாகவும் நகர்கின்ற ஒரு கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். எனவேதான் நவ கிரகங்களிலே சனி பகவான் மிக முக்கியமான ஒருவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் மற்ற கிரக நிலைகளை காட்டிலும் அதிக சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை பெற்றவராகவும் அதே சமயம் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை பெற்றவராகவும் பார்க்கப்படுகிறாருங்க சனி பகவான். அவர் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான செவ்வாயை மேசராசிக்காரர்களுக்கு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாயை பகை கிரகமாக பார்க்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு மிக வலுவாக பத்து மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக மட்டுமல்ல ராசியின் நீச்ச அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் ராசியின் அதிபதியான செவ்வாயின் பார்வையில் சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் இந்த வேளையில் சனி திருக்கணிதத்தின்படி முழுமையாக விரயஸ்தானத்தில் நுழைந்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஏழாம் தேதியிலிருந்து தான் நுழைகிறார். எனவே ஏழரை சனி ஆரம்பித்து விட்டது என்று எண்ணி கலக்கமடைய வேண்டாம். இந்த முதல் ஆண்டுகள்ல பெரிய அளவுல சிரமம் நிச்சயமாக இல்லை. அதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஆட்சி பலம் பெற்றுதான் திகழ்கிறார். எனவேதான் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் சனி பகவானுடைய இரட்டைத்தன்மை விரயத்திலும் ஆபத்திலும் அபரிவிதமாக வெளிப்படக்கூடிய இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே லாபசனியினுடைய பலனை நிறைவாக சந்திப்பதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் தற்போது திருக்கணிதத்தின்படி விரயத்தில் நுழைந்தாலும் சில மாதங்களில் வக்ரம் பெறுகிறார். பின்னர் மீண்டும் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் பின்னோக்கி நகர்கிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் அலட்சியம் இல்லாமல் செயல்பட்டால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத நீதிமான் என்று போற்றப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் நாம் செய்த பாவ புண்ணியங்களை அடிப்படையாக கொண்டுதான் நன்மை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, தீமை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அதை அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். தற்போது விரயத்தில் நுழைந்தாலும் அங்கு முழுமையாக அதிகாரம் செலுத்தாமல் பின்னோக்கி வக்ரகதியில் நகர்ந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த தருணத்துல முதல் ஒரு ஆண்டுகள் அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு பிறகு விரய செலவுகள் அதிகரிக்கலாம். எனவே இந்த தருணத்திலிருந்தே வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய முயற்சியில் மேசராசிக்காரர்கள் இறங்கும் போது அதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக உங்களை தேடி வரும். பல்வேறு வகையில வீண் விரய செலவுகள் என்று தெரிந்தவுடனே அவற்றை நிச்சயமாக சுப விரயங்களாகவும் இயன்றவரை பல்வேறு வகையான நல்ல காரியங்களுக்கும் பயன்படுத்தும் போது அதன் மூலமாக மகிழ்ச்சி நிறைவாக கிடைக்குங்க. குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணமும் சமபலம் பொருந்திய ஒருவரின் ஆட்சி வீட்டில் இருப்பதால் நிச்சயமாக அனைத்து வகையான பணிகளிலும் ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு சனியின் அமைப்பால் உண்டு. சனி பகவான் குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் வளர்ச்சிக்கான அனைத்து வாய்ப்புகளுமே தடை தாமதம் இல்லாமல் உறுதியாக உங்களை வந்து சேரும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றம் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் கிடைக்கும். அது மட்டுமல்லாது விரயத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சனி தனது பார்வையை மிக வலுவாக ரெண்டு, ஒன்பது மற்றும் ஆறு ஆகிய இடங்களில் பதிக்கிறாருங்க. பொதுவாக நவகிரகங்களிலே ராசியின் அதிபதியான செவ்வாய், குரு மற்றும் சனி ஆகிய இந்த மூன்று கிரக நிலைகளுக்கு மட்டும்தான் சிறப்பு பார்வை உண்டு. அந்த வகையில் சனி ரெண்டு, ஆறு, ஒன்பது ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. சனி பகவான் விரயத்தில் அமர்ந்து தனஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் உறுதியாகவே வாக்குஸ்தானம் தனஸ்தானம் வலுவுள்ளதாக மாற்றப்படுவதால் இல்லத்தில் பல்வேறு வகையான மங்கள ஓசைகள் உறுதியாகவே விரயத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வரக்கூடிய சனியின் அமைப்பால் நிச்சயமாக கைகூடும். இல்லத்தில் தேவையற்ற அனாவசிய பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் விரய சனியின் ஆதிக்கத்தின் காரணமாக உண்டுங்க. ஆடம்பர சௌகரியமான வசதியை மேம்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு விரயத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சனி நிச்சயமாக தனது பார்வையை இரண்டாம் இடத்தில் செலுத்துவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஆறாம் இடத்தை சனி பார்ப்பது அதிரடியான மாற்றம். ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சனியின் பார்வை பதியக்கூடிய இந்த வேளையில் உத்தியோக மாறுதல் ஏற்படும். தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் அதிரடியான பல மாற்றங்களை நீங்கள் யூகிக்க முடியாத அளவிற்கு சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டுங்க. அதே சமயம் மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ எதிரிகளாக இருந்தவர்கள் விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனியின் அமைப்பால் கனகச்சிதமாக கிடைக்க போகிறது. பணிபுரியும் இடத்தில் இருந்து வந்த பல நாட்களாக நீடிக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நிச்சயமாக நல்ல முடிவிற்கு வரும். மேலும் சனி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஏற்பட்ட மனஸ்தாபம், கருத்து வேற்றுமை போன்றவை நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான நல்ல வாய்ப்பு கிடைக்கிறது. சொத்துக்கள் இழந்த நிலையில் தற்போது இரட்டை தன்மை வெளிப்படுத்தக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிகவும் வலுவாக பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனியின் அமைப்பால் உறுதியாக கிடைக்கிறது. மனக்குழப்பம் நீங்கி தெளிவான மனநிலையுடன் அனைத்தையும் மேற்கொள்வதோடு தந்தை வழி உறவு முறைகளுடன் நல்ல ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். இந்த வேளையில் திருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருப்பதால் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு திட்டமிடுவதை காட்டிலும் அதிரடியான பல நல்ல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சனி ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இந்த தருணத்தில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாக உங்களுடைய தனித்திறமை வெளிக்கொணர்வது மட்டுமல்லாது எந்த விதமான சிறு முயற்சியாக இருந்தாலும் அதில் எளிதில் வெற்றி பெறுவதற்கான நல்ல யோகம் உறுதியாகவே மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக சனி பகவான் துல்லியமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏழரை சனி என்று நிச்சயமாக அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் உறுதியாக இல்லை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டக்கூடிய சனி தானாக நடக்க போகும் நல்லது என்று பல நிகழ்வுகளை மேசராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாக மேசராசிக்காரர்கள் இந்த வேளையில் ராசியின் நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானின் ஆளுமை நிறைந்த சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அன்றைய தினத்தில் தங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு பசி தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவிகளையோ அல்லது தங்களால் இயன்ற ஏதேனும் சிறு உதவியையோ நிச்சயமாக செய்யுங்கள். சனியின் அமைப்பால் நிறைவான முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.